விமானத்தினுள் காற்றழுத்தம் குறைந்ததால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதற்காக அமெரிக்காவின் டெல்டா நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. அச்சம்பவத்தின் போது பயணிகளின் பலரது காதிலிருந்தும் மூக்கிலிருந்தும் ரத்தம் வழிந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. செப்டம்பர் 15ஆம் தேதி சால்ட் லேக் சிட்டியிலிருந்து போர்ட்லேண்டிற்கு அவ்விமானம் சென்றபோது நிகழ்ந்த இச்சம்பவம் தொடர்பில் அமெரிக்க விமான போக்குவரத்து துறை விசாரணை செய்து வருகிறது. விமானம் தரையிறங்கியதும் 10 பேரை மருத்துவ பணியாளர்கள் பரிசோதித்ததாக அல்லது சிகிச்சை அளித்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஜேசி பார்க்கர் என்ற பெண் பயணி தன் கழுத்தில் கத்தியால் குத்தியது போன்ற வலியை உணர்ந்ததாக CNN தொலைக்காட்சியிடம் கூறினார். என் காதை பிடித்து கொண்டேன். பின்னர் என் கையை பார்த்தபோது அதில் ரத்தம் காணப்பட்டது என்றார் ஜேசி. விமானத்தின் உயிர்வாயு முகக்கவசங்கள் செயல்படவில்லை என கூறப்பட்டது.